அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Hoorlin Boutique. Today video special western short top, different variety, best quality என்றா அது ஹூர்லின் தான் உங்களுக்கு தெரியும். வாங்க பார்க்கலாம். பெஸ்ட்டாக இருக்குமா? ஃபுல் லேஸ் ஒர்க்கோட எம்ப்ராய்டரி டிசைனோட ஒரு பேர்ல் ஒர்க் ஒன்று அடிச்சிருக்கேன். ஸ்லீவோட டிஃப்ரெண்ட் ஷர்ட் டாப்பா, ஷர்ட் டாப் லாங் ஷர்ட். இப்போ இதாங்க ட்ரெண்டிங். வடிவான ஒரு பர்பிள், வடிவான ஒரு பர்பிள், நல்ல ஒரு க்ரீன் இருக்கு பாருங்க. டிஃப்ரெண்டா நல்ல ஒரு க்ரீன் டிஃப்ரெண்டா. இப்போ ஷர்ட் டாப் தான் ஃபேஷன். இப்போ டிஃப்ரெண்டாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். ஷர்ட் டாப் தான் ஒரே ஹாட்ரிங்கன்னு கேட்டால் வடிவான ஒரு ஷர்ட் டாப் டிஃப்ரெண்ட் விலை நல்ல ஒரு துணிக்ஸ் பார்க்கலாம் வாங்க. டிஃப்ரெண்ட் பெஸ்ட் குவாலிட்டியா, எல்லாம் குவாலிட்டி மெட்டீரியல் வந்து பெஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியல் டிஃப்ரெண்டாக இருக்கும். எல்லாம் இம்போர்ட்டட் ஃபேப்ரிக். இதில் வடிவான ஒரு ஸ்மோக் பண்ணிருக்கு. அதில் 4 கலர் இருக்கு. இதில் சைஸ் லார்ஜ், XL, double XL எடுத்துக்கலாம். 4 கலர்லையும் வித்தியாசமாக இருக்கு. எல்லாம் துணிக்ஸா. ஃபுல் லென்த் வந்து இது வந்து 40 லென்த்துக்கு தான் இருக்குமா. 40 லென்த், 39 to 40 length தான் இருக்கும். ஷோர்ட் அப்பாக போடுறது. டெனிம் பிளாசோ இருக்கு. சட்டப்படி டெனிம் பிளாசோ வந்திருக்கு எங்கிட்ட. இந்தியன் டெனிம் பிளாசோ வந்திருக்கு. இன்னைக்கு ஃபுல்லாக டெனிம் பிளாசோ வந்திருக்கு. இந்த ஷோர்ட் டாப்புக்கும் சட்டப்படி இருக்கு. இது 28 to 36 size மட்டும் தான் இருக்கு. பிக் சைஸ் வரல தற்போது. வந்தால் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோ போடுவோம். இது அடுத்த ஷோர்ட் டாப், ஷர்ட் டைப்பா. ஷர்ட் டைப்பில் ஷோர்ட் டாப் அதான் இந்த முறை trending. Long long full length long லாங்கோட நல்ல மெட்டீரியல் எல்லாம் டிஃப்ரெண்டாக இருக்கும். பெஸ்ட் குவாலிட்டி ஹூர்லினா பெஸ்ட் குவாலிட்டியா. இந்த நார்மல் குவாலிட்டி எல்லாம் விற்கிறல எங்கட ஷாப்பில். டிஃப்ரெண்ட்டாக ட்ரெண்டிங்காக போகிற எல்லாமே சூப்பர் குவாலிட்டி. லாஸ்ட்டாக காட்டுறேன் பாருங்கள். நல்ல ஷேடோட சூப்பராக இருக்கும். ஒரு டெனிம் பிளாசோக்கோ பார்க்கவே ஆசையாக இருக்குல்ல. ஆசைப்பட்டா காசை பார்க்காதுங்க. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் சேனல் திறந்திருக்கோம். உடனடியாக ஹாய் என்று மட்டும் மெசேஜ் போடுங்க. ஆட்டோமேட்டிக் உங்களுக்கு லிங்க் வரும். இதில் அவ்வளோ டீட்டெயில்ஸ், ஒரு ப்ரைஸ் எல்லாமே போடுவோம். Welcome to Hoorlin Boutique.